Hello friends, welcome to my channel. நான் காவ்யா. நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக அப்லோட் பண்ண வீடியோஸ்க்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. Support பண்ணி நியூவாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே thanks. இன்றைக்கி இந்த வீடியோவில் money saving tips தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு காமன் டிப் ஒன்று சொல்கிறேன். நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோமோ அதில் ஒரு 10% நம்ம அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம். நம்ம ஃப்யூச்சருக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேலரி அதிகமாகவோ கம்மியாகவோ இல்லை மீடியமாகவோ எவ்வளோ வாங்குகிறோமோ அதில் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பங்கு நம்ம வந்து சேவ் பண்ணணும். நமக்கு ஃப்யூச்சரில் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கலாம். கையில் வந்து அமௌண்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து அதை எல்லாருமே செலவு பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மள்ட்ட ஒரு 10K இருக்குன்னா நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம் நம்மளுடைய வீட்டில் அப்படின்னா நமக்கே ஒரு தாட் இருக்கும், நம்ம வந்து செலவு பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், நம்மள்ட்ட ஒரு 10K கையில் இருக்குது, ஸோ அதிலேருந்து நம்ம எடுத்துக்கலான்ற ஒரு மைண்ட் செட் வந்து நம்மளை அறியாமலே நமக்கு இருக்கும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் கையில் வந்து அமௌண்ட் வச்சிக்க கூடாது. நிறைய பாலிசிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம ஒரு 5 lakh வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் நம்மளுடைய அமௌண்ட்னா அந்த அமௌண்ட்டை நம்ம கடைசியாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் எடுக்கும்போது அது வந்து 8 லேக்காக நமக்கு வந்து வரும். ஸோ அது மாதிரி நிறைய பாலிசிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கோல்டில் கூட நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு மீன்ஸ் 1 பவுன் 2 பவுன் இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு இல்லை, காயின் வாங்கி கூட நம்ம சேவ் பண்ணலாம். நம்ம காயின் வாங்கி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒன் பை ஒன்னாக வாங்கி வாங்கி கடைசியாக அதை எல்லாத்தையுமே போட்டுட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோல்டு வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டிப் ஒன்று சொல்கிறேன். நம்ம பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பாக்கெட் மணின்னு சொல்லி ஏதாவது கொடுப்பாங்க. அது 10 ருபீஸாக இருந்தாலுமே அதில் ஒரு 3 ருபீஸ் 2 ருபீஸ் வந்து சேவ் பண்ணுங்கள். 2 ருபீஸ் 3 ருபீஸை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம். பட் நீங்கள் சேவ் பண்ணுற அந்த 2 ருபீஸ் 3 ருபீஸ் வந்து நீங்கள் இப்போ காலேஜ் போகிறீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ உங்களுக்கு வந்து பொறுப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அப்போ ஸ்கூல் படிக்கும் போதே சேவ் பண்ணுற உங்களுக்கு வந்து காலேஜ் படிக்கும் போது இதை விட அதிகமாக சேவ் பண்ணுவீங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கே வந்து ஒரு மைண்ட் செட் வந்துடும், அமௌண்ட் சேவ் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு. யாருமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய நீடே உங்களுக்கு இருக்காது. ஒரு பொறுப்பு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நெக்ஸ்ட்டு விமன்ஸ்க்கான ஒரு காமன் டிப் பார்க்கலாம். நம்ம வந்து நிறைய வேஸ் இருக்குது அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுறதுக்கு. மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து கிராசரிஸ்க்கு வந்து லிஸ்ட்டு வந்து மேக் பண்ணுவோம். சில பேர் வந்து லிஸ்ட்டு மேக் பண்ணாமல் அங்கே போய் பார்த்துக்கலான்னு வாங்குவாங்க. பட் நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கு பதிலாக தேவையில்லாத பொருள் நிறைய வந்து வாங்கி வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணவே மாட்டோம், ரொம்ப நாள் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் நம்ம மைண்டடாக வந்து லிஸ்ட்டு மேக் பண்ணணும், இது மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லி. இது மாதிரி நம்ம கண்டினியூஸாக வாங்கும்போது அதில் ஒரு பங்கு வந்து அமௌண்ட் கண்டிப்பாக சேவ் பண்ணலாம்.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து லிஸ்ட் இந்த மாதிரி கிராசரிஸ் அப்படி இல்லைன்னா வீட்டு தேவைக்கான ஜாமான் எதுவாக இருக்கட்டும் லிஸ்ட்டை அவங்க மேக் பண்ணுறாங்கன்னா அதை வாங்கி நீங்கள் வந்து மேக் பண்ணலாம். என்னெல்லாம் வேணும்னு சொல்லி வீட்டை வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து என்னென்னலாம் வீட்டுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி லிஸ்ட்டு ஒன்று போடுங்க. உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து எவ்வளோ செலவாகுதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நீங்களுமே வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பொறுப்பாக இருப்பீங்க. நெக்ஸ்ட் ஒரு காமன் டிப் ஒன்று பார்க்கலாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே உள்ள ஒரு காமன் டிப், நம்ம வந்து நம்ம தேவைக்கு அதிகமாக வந்து நிறைய வாங்குவோம். இப்போ கேர்ள்ஸ்னால் வந்து மேக்கப் ப்ராடக்ட்ஸில் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்குவோம். ஆனால் வந்து ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே வந்து இருக்கும். நெயில் பாலிஷ் வாங்குகிறோம், ஒரு 10 நெயில் பாலிஷ் வாங்குறோம்னா கண்டிப்பாக அதில் 2 தான் வந்து போடுவோம், பேலன்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். அது வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து எக்ஸ்பயர் ஆகிடும் சில ப்ராடக்ட்ஸ். பாய்ஸ்னால் வந்து அதிகமாக வந்து ஷர்ட் டிஷர்ட்ஸ் வாங்குவாங்க. பட் சில பேர் வந்து போடவே மாட்டாங்க, வேர் பண்ணவே மாட்டாங்க. வாட்ச் கலெக்ஷன் சொல்லி நிறைய வாங்குவாங்க, பட் அதெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. ஃப்யூச்சரில் வந்து பார்க்கும்போது இதெல்லாம் அப்படியே வேஸ்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கே ஒரு தாட் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி உங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிட்டு அதில் ஒரு பங்கு வந்து நம்ம அமௌண்ட் சேவ் பண்ணால் நமக்கு அது வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் டிப் ஒன்று பார்க்கலாம். நம்ம சேல்ரி வந்து நமக்கு அதிகமாக ஆக ஆக நம்ம தேவைகளை வந்து நம்ம அதிகப்படுத்திப்போம். ஸோ அதே மாதிரி நம்ம சேவ் பண்ணுற அந்த அமௌண்ட்டோட பர்சன்டேஜையும் நம்ம வந்து அதிகப்படுத்திக்கணும். வீட்டு தேவைக்குன்னு சொல்லி பட்ஜெட் வந்து மேக் பண்ணால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ராசரிஸாக இருக்கட்டும், அதர் திங்ஸாக இருக்கட்டும், பட்ஜெட் மேக் பண்ணி இந்த அமௌண்ட்குள்ளே வாங்கிடணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு வந்து மேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கோல் வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். சின்ன சின்ன கோல்ஸ் வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த மந்த்க்குள்ளே சேவ் பண்ணி இது வாங்கிடணும், நெக்ஸ்ட் இந்த 2 மந்த்ஸ்க்குள்ளே இந்த ஐட்டம் வந்து வாங்கிடணும்னு ஒரு கோல் செட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அது மோட்டிவாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம கரெக்டாக வந்து அதை வாங்கிடுவோம். நம்ம மைண்ட் செட்டுக்கு எப்போ செட்டில்ட் அப்படின்னு தோணுதோ அப்போ நம்ம சேவ் பண்ணுற அந்த பர்சன்டேஜை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். செட்டில்டு மீன்ஸ் வந்து பெரிய கார், பங்களா அந்த மாதிரி இல்லை, அவங்கவுங்க ஆசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஸோ உங்கள் பிளானுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எப்போ செட்டில்டு அப்படின்னு தோணுதோ அப்போ நீங்கள் சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணிவிட்டு நமக்கு என்னெல்லாம் வந்து பிடிக்குதோ, தேவைப்படுறதோ தேவைப்படாததோ நம்ம வந்து எல்லாமே அப்போ வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.